நான் இந்த முடிவை எடுத்திருக்கிறேன் நீ நேரடியாக சென்று வாஜ்பாய் அவர்களையும் அத்வானி அவர்களையும் சந்தித்து என் சார்பாக பாஜக கூட்டணியானது அமையும் நாடாளுமன்றத்தில் என்று சொன்னார்கள் காரணம் அம்மா சொன்னது தீய சக்தியான திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க வேண்டும் என்றால் இன்றைய சூழ்நிலையில் பாஜக கூட்டணியானது தேவை என்பதை சொன்னார்கள் நான் தான் டெல்லிக்கு முதல் சென்றேன் டெல்லிக்கு சென்ற பொழுது பாஜ் வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்களும் புவனேஸ்வரில் ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்துருந்தது அங்கே இருந்தாங்க நேரடியாக புவனேஸ்வருக்கு சென்றேன் சென்ற பொழுது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்னை அனுப்பினார்கள் என்று சொன்னேன் இப்படி சொல்லும் பொழுது எதற்காக என்று சொன்னார்கள் உங்களுடன் அம்மா அவர்கள் கூட்டணி வைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னார்கள் சொன்னார்கள் உடனே வாஜ்பாய் அவர்கள் ஆச்சரியமாக இருந்தது திராவிட கட்சியானது எங்களோட கூட்டணி வருவது உண்மையா என்று கேட்டார் அது உண்மைதான் என்று சொன்னேன் காரணம் இன்றைய அன்றைய நடந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற ஆட்சியானது அராஜக ஆட்சி அதை ஒழிக்க வேண்டும் என்றால் எந்த ஒரு கட்சி இருந்தாலும் அதனை கூட்டணி வைப்பேன் என்று சொன்னார்கள் அதன் அடிப்படையில் தான் அன்றைய கூட்டணி அமைந்தது அதே நேரத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அன்றைய முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் டெல்லிக்கு சென்று காவிரி நீர் பிரச்சனை பற்றி வாஜ்பாயிடம் பேசினார்கள் அம்மா அவர்களை அடைக்கவில்லை இதை அம்மா அவர்கள் சொன்னார்கள் நாம் கூட்டணியில் இருக்கின்றோம் தமிழ்நாட்டு உரிமையை கருணாநிதி விட்டுக் கொடுத்து விட்டார் வாஜ்பாயிடம் ஆகவே நீங்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள் அப்பொழுது நான் மத்திய அமைச்சர்களே பாஜக கூட்டணி அமைச்சர்களே சட்ட அமைச்சராகவும் போக்குவரத்து அமைச்சராகவும் இருந்தேன் கேபினட் வந்தது அஞ்சாவது ரேங்க் எனக்கு உடனே ராஜினாமா செய்தோம் காரணம் தமிழ்நாட்டினுடைய காவிரி பிரச்சனை எங்களுக்கு முக்கியம் மந்திரி சபையில் கூட்டணி இருப்பது எங்களுக்கு முக்கியம் இல்லை என்று புரட்சிதான் சொன்னதுக்கேற்ப ராஜினாமா செய்து வந்தது காரணம் தமிழகத்தினுடைய உரிமையை பிற்பதற்காக பெறுவதற்காக அம்மா எடுத்த ஒரு முடிவு கூட்டணி வைத்தார்கள் அதே நேரம் கூட்டணியில் வெளியே வந்தார்கள் ஆனால் தொண்ணூற்றொம்பது என்ன இன்னொருத்தன் போய் உக்காருவான் அதுபோல நாங்கள் பிஜேபி விட்டு வெளியே வந்தவுடனேயே உடனடியாக கூட்டணி அமைத்தது திராவிட முன்னேற்றக் கழகம் பாஜக பாஜக கட்சியோடு கூட்டணி அமைத்தது ஐந்தாண்டு காலம் அமைச்சரவையில் இருந்தார்கள் அது பொருந்தும் கூட்டணியா அது பொருந்தாத கூட்டணியா ஸ்டாலின் அவர்களும் சொல்ல வேண்டும் அவர் தந்தை ஏற்படுத்திய அந்த கூட்டணியிலே முரசொலி மாறன் அவருடைய மாமா அவர்கள் அமைச்சராக ஐந்தாண்டு காலம் இருந்தார் அதற்கு பிறகு அவர்களை அவர்களை கவிழ்த்து விட்டு பிறகு ரெண்டாயிரத்தி நாலில் சோனியா காந்தி காங்கிரசம் சேர்ந்து கூட்டணி அமைத்தார் ஆகவே சந்தர்ப்பவாத கூட்டணி அமைப்பது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கொள்கையாகும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கொள்கைக்காக தமிழ்நாட்டு நலனுக்காக அமைக்கின்ற ஒரு கூட்டணி அந்த கூட்டணியை அம்மா அவர்கள் அமைத்தார்கள் அமைத்த பிறகு அது வேண்டாம் என்று வெளியே வந்தார்கள் அதே தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சரியான முடிவெடுத்திருக்கிறார்கள் காரணம் இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டினுடைய அவலநிலை தெரியும் குடும்ப அரசியல் தெரியும் ஊழல் உங்களுக்கு தெரியும் அமித்ஷா அவர்களை வந்து பேட்டி கொடுக்கும் பொழுது முப்பதாயிரம் கோடி ஊழல் அமலாக்கத்துறை நடந்திருக்குன்னு நான் எப்பொழுதுமே என் கரூர் நான் கரூரை பலமுறை நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த பகுதியில் செந்தில் பாலாஜி உண்மையை பேசுபவர் எதில் பேசுவார்னா ஊழல் செய்தது சரியாக சொல்பவர் செந்தில் பாலாஜி அவர்தான் அமைச்சராக பொழுது போக்குவரத்து அமைச்சராக பொழுது நாங்கள்லாம் கோஸ்டிங் போகிறதுக்கு பணம் வாங்கணும்னு சொல்லி கோர்ட்டில் அபிடேவிட்டு கொடுத்து பணத்தை திருப்பி கொடுத்தவர் அவரே ஒரு முறை சொன்னார் அமலாக்கம் ஆயிரம் கோடி என்றால் அதை நாற்பதாயிரம் கோடி என்று கூட சொல்லுவார்கள் என்று செந்தில் பாலாஜி சொன்னார் அதை தான் அமித்ஷா அவர்கள் அது குறிப்பிட்டிருக்கிறார் ஆகவே இந்த ஊழலை பற்றி அமித்ஷா சொல்லும்போது திமுக ஏன் இதுவரையில் வாய் திறக்காமல் இருக்கிறார்கள் அவர்களுக்கு இன்றைய தமிழக முதல்வர் மாநில சுழற்சி பேசுகின்றார் தமிழர் உரிமைகளை பேசி பேசுகின்றார் அப்படிப்பட்டவர் தைரியம் இருந்தால் முப்பத்தொன்பதாயிரம் கோடி ஊழல் என்று பேசினாரே பல ஊழல்கள் எடுத்துக்கொண்டு அமித்ஷா அவர் மீது வழக்கு தொடை தயாரா சாதாரணமாக பேசினால் அண்ணா திமுக வழக்கு தொடுகின்ற ஸ்டாலின் அவர்கள் இந்த வழக்கு வழக்கத்தொடைய தயாராக இருக்கிறாரா இப்பொழுது அமைந்திருக்கின்ற இந்த கூட்டணியானது எடப்பாடி சாமி அவர்கள் சரியான கூட்டணி அமைத்திருக்கிறார்கள் நீங்கள் முஸ்லீம் வாக்கு போக சொன்னீங்க அதுக்கு பதில் சொல்றேன் கூட்டணி என்பது உங்களுக்கு தெரியும் இந்த பில் வரத்துக்கு முன்னாவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா சந்தித்தார்கள் நாங்கள் கொள்கை கூட்டணியில் சிறப்பாக இருப்பவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்திற்காக உரிமை கொடுப்பவர்கள் புரட்சி தலைவர் அம்மா காலத்திலிருந்தே இஸ்லாமிய மக்கள் இஸ்லாமிய மக்களுக்கு எந்த விதமான இடையூறு வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணாதுரம் அவர்கள் பக்கம் இருக்கும் அதன் அடிப்படையில் தான் கூட்டணி என்ற நிலைமை வந்த பொழுது கூட வக்போர்டினுடைய அந்த சட்ட மசோதா வரும்பொழுது அனைத்து இந்திய அண்ணாதுரா சேர்ந்த நான்கு உறுப்பினர்களும் எதிர்த்து வாக்களித்திருக்கிறோம் பேசுவோம் நாங்கள் சொல்லியிருக்கோம் அப்படி இருக்கும் பொழுது இஸ்லாமிய மக்கள் இஸ்லாமிய மக்களுடைய உரிமையை பாதுகாக்கின்ற ஒரே ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணாது எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் ஆகவேதான் எங்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் இஸ்லாமிய சமுதாய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒரு நல்ல வாக்களிப்பார்கள் அவர்களும் சுமூகமான உறவு இருக்கிறது இந்த தவறான செய்தியை இப்பொழுது ஊடகங்களிலே இப்பொழுது வந்து இந்த கூட்டணியினாக காரணமாக ஏதோ இந்திய அண்ணா தாழ்வு வாக்கு வைந்து குறைந்து விடும் என்று சொல்வதெல்லாம் ஒரு விவாதத்துக்காக இருக்குமே வழியே மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள் இஸ்லாமிய மக்களுக்கு என்றென்றும் உதவியாக சொல்ல பார்க்கணும் ஆட்சிக்கு போகிறதுக்கு திட்டத்தை கொடுத்து அவர்கள் கொடுத்தார்கள் அதே மாதிரி அரிசி அந்த நோன்பு முன்னாள் அதற்காக கொடுத்தார்கள் பல்வேறு சலுகைகளை கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திமுக கஞ்சி குடிச்சிட்டு வருவாங்களே தவிர ஆனால் சொந்த சலுகிலே நோன்பு நடத்துவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆகவே இஸ்லாமிய மக்களுக்கு தெரியும் இஸ்லாமிய மக்களுக்கு ஆபத்து இருந்தால் இந்த கூட்டணியில் இருந்து நாங்கள் சரியான முறையில் அதற்காக உரிமை கொடுப்போம் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்பது தெரியும் அதனால்தான் வக் போர்டில் வரும்பொழுது எதிர் வாக்களி தெரிக்கின்றோம் ஆகவே காலை இந்த கூட்டணிக்காகவோ அதற்காக பயந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமிகள் பின்வாங்கவில்லை அவர் மிகவும் மிக்கவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறந்த நான்கான சிறப்பாக ஆட்சி செய்தவர் தமிழக மக்கள் நன்மை பெற்றவர் ஒரு ஏழை விவசாயி அவருக்கு இந்த நாட்டு மக்களுடைய உணர்வுகள் தெரியும் அதன் அடிப்படையில் தான் அவர் இந்த கூட்டணி அமைத்திருக்கின்றார் அது மட்டுமல்ல இது திடீரென்று கூட்டணி அமைக்கவில்லை சென்ற பொதுக்குழு செயற்குழுவிலே அவருக்கு முழு அதிகாரம் தரப்பட்டது திராவிட முன்னேற்றங்கள் வீழ்த்துவதற்கு எந்த எழுதாலும் அவற்றை சேர்க்க வேண்டும் கூட்டணி சேர்க்க வேண்டும் என்று தெளிவாக அந்த செயற்குடன் பொதுக்கூட உரிமை தரப்பட்டது அதன் அடிப்படையில் தான் ஜனநாயக முறை அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்பொழுது பாஜக கட்சியினுடைய கூட்டணி அமைச்சிருக்கின்றார் மற்ற கட்சிகளும் வர இருக்கின்றன இதுதான் உண்மை ஆகவே இஸ்லாமிய மக்களுடைய ஓட்டு என்றுமே அனைத்து இந்திய அண்ணா அதிகமாக அவருமே குறைவதற்கு வாய்ப்பே கிடையாது அமித்ஷா பேசும்போது அதிமுக தலைமையில்தான் தான் கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கிருக்கிற மாதிரி அமித்ஷா பேசுகிறார் சொல்லி கேளுங்க கேளுங்க சொல்லி எங்களுடைய கட்சியினுடைய கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி சரியான முறையில் சொல்லியிருக்கின்றார் தமிழகத்தில் இதுவரை ஏதாவது கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கிறதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் தேதி பெற்ற நடத்திய தேர்தலில் மெட்ராஸ் இந்த காங்கிரஸ் தோற்கடிக்கப்பட்டது தான் காங்கிரஸ் வாங்குச்சு நான் காங்கிரஸ் ஆறு இப்ப பிரகாசம் என்பவர் முதலமைச்சருக்காக போட்டியிட முயற்சி செய்தார் நேரு அவர்கள் தடுத்தார் காமராஜர் அவர்கள் வந்து எம்எல்ஏ நிக்கல் எம்பி லோக்சபாக்கு போயிட்டார் யார் அமைப்பது ராஜாஜி அவர்கள் தான் காங்கிரஸ் ஆட்சி மைனாரிட்டி அமைச்சர் அமைத்தார் அந்த நேரத்தில் அப்பொழுதும் கூட்டணி ஏற்படவில்லை அப்பொழுது ராமசாமி படையாட்சியினுடைய கட்சி என்ஜி ராங்கா கட்சி அவர்கள் காங்கிரஸ் சேர்த்து உறுப்பினர் உறுப்பினராக்கித்தான் அவர்களுடைய அங்க வந்து கூட்டணி ஆட்சி இருந்தது இல்லை அதே போல காமராஜ் ரெண்டு முறை ஆட்சி அமைத்தார் ஐம்பத்தி ஏழு கூட்டணி ஆட்சி கிடையாது அதே போல பேரன் அண்ணா அவர்கள் அறுபத்தி ஏழு ஆட்சி அமைத்தார் கூட்டணி என்பது கிடையாது புரட்சி தலைவர் அவர்கள் எழுபத்தி ரெண்டிலே அதுக்கு பிறகு ஆட்சி அமைத்தார்கள் அந்த கட்சி விட்டு பிரிந்த பிறகு எழுபத்தி ஏழு வெற்றி பிறகு ஆட்சி அமைத்தார் அப்பொழுதும் கூட்டணி ஆட்சி கிடையாது சொல்ல போனா ரெண்டாயிரத்தி ஒரு நிலைமை ஏற்பட்டது திமுக தொண்ணூத்தி மூணு சீட்டு தான் அவருக்கு மெஜாரிட்டி கிடைக்கல பிரணாப் முகர்ஜி வந்து இங்க வந்தாரு காங்கிரஸ் கூட்டணியில் சேர்த்த வேண்டும் என்று அப்ப கொண்டு கோரிக்கை வைத்தார் அப்படி என்ன சொன்னார் கருணாநிதி அவர்கள் கூட்டணி வைத்தால் நான் முதலமைச்சர் பதவி வைக்க மாட்டேன் இதை சொல்லுங்கள் இந்திரா சோனியா காந்தியிடம் இரண்டாயிரத்தி நாங்கள் செய்தது உதவி மறந்துவிட வேண்டாம் சொன்ன பிறகு சோனியா காந்தி கூட்டணி வேண்டாம் அவரே ஆள வேண்டும் என்று சொன்னார்கள் அதே நிலைதான் இன்றும் வருகின்ற இருபது இருபத்தி ஆறுகளிலே எடப்பாடி பழனிசாமி தனியாகத்தான் ஆட்சி அமைப்பை பார்த்தவரே கூட்டணி என்பதற்கு இடமே கிடையாது தமிழகத்தில் இதுவரை கூட்டணி ஆட்சி வந்ததும் கிடையாது இனிபோல் வரப்போவதும் கிடையாது இதுதான் தெளிவாக எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தெளிவாக சொல்லியிருக்கின்றார் ஆகவே கூட்டணி ஆட்சி என்பது தமிழகத்திலே திராவிட கட்சிகளே இருந்தது கிடையாது இருக்க போவதும் கிடையாது காங்கிரசும் கூட்டணி ஆட்சி அமைத்தது இங்கே கிடையாது இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு புரட்சி அவர்கள் திமுக வீழ்த்த வேண்டும் என்பதற்காக பாஜக கூட்டணி அமைத்தார்கள் அப்பொழுது என்னைத்தான் புரட்சி தலைவர் அழைத்து நான் இந்த முடிவை எடுத்திருக்கிறேன் நீ நேரடியாக சென்று வாஜ்பாய் அவர்களையும் அத்வானி அவர்களையும் சந்தித்து என் சார்பாக பாஜக கூட்டணியானது அமையும் நாடாளுமன்றத்தில் என்று சொன்னார்கள் காரணம் அம்மா சொன்னது தீய சக்தியான திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க வேண்டும் என்றால் இன்றைய சூழ்நிலையில் பாஜக கூட்டணியானது தேவை என்பதை சொன்னார்கள் நான் தான் டெல்லிக்கு முதல் சென்றேன் டெல்லிக்கு சென்ற பொழுது வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்களும் புவனேஸ்வரில் ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்துட்டு அங்கிருந்தாங்க நேரடியாக புவனேஸ்வருக்கு சென்றேன் சென்ற பொழுது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்னை அனுப்பினார்கள் என்று சொன்னேன் இப்பொழுது சொல்லும் பொழுது எதற்காக என்று சொன்னார்கள் உங்களுடன் அம்மா அவர்கள் கூட்டணி வைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னார்கள் சொன்னார்கள் உடனே வாஜ்பாய் அவர்கள் ஆச்சரியமாக இருந்தது திராவிட கட்சியானது எங்களோட கூட்டணி வருவது உண்மையா என்று கேட்டார் அது உண்மைதான் என்று சொன்னேன் காரணம் இன்றைய அன்றைய நடந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற ஆட்சியானது அராஜக ஆட்சி அதை ஒழிக்க வேண்டும் என்றால் எந்த ஒரு கட்சி இருந்தாலும் அதனை கூட்டணி வைப்பேன் என்று சொன்னார்கள் அதன் அடிப்படையில் தான் அன்றைய கூட்டணி அமைந்தது அதே நேரத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அன்றைய முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் டெல்லிக்கு சென்று காவிரி நீர் பிரச்சனை பற்றி வாஜ்பாயிடம் பேசினார்கள் அம்மா அவர்களை அழைக்கவில்லை இதை அம்மா அவர்கள் சொன்னார்கள் நாம் கூட்டணியில் இருக்கின்றோம் தமிழ்நாட்டு உரிமையை கருணாநிதி விட்டு கொடுத்து விட்டார் வாஜ்பாயிடம் ஆகவே நீங்களாம் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள் அப்பொழுது நான் மத்திய அமைச்சர்களே பாஜக கூட்டணி அமைச்சர்களே சட்ட அமைச்சராகவும் போக்குவரத்து அமைச்சராகவும் இருந்தேன் கேபினட் வந்தது அஞ்சாவது ரேங்க் எனக்கு உடனே ராஜினாமா செய்தோம் காரணம் தமிழ்நாட்டினுடைய காவிரி பிரச்சனை எங்களுக்கு முக்கியம் மந்திரி சபையில் கூட்டணி இருப்பது எங்களுக்கு முக்கியம் இல்லை என்று புரட்சி சொன்னதற்கேற்ப ராஜினாமா செய்து வந்தது காரணம் தமிழகத்தினுடைய உரிமையை பிற்பதற்காக பெறுவதற்காக அம்மா எடுத்த ஒரு முடிவு கூட்டணி வைத்தார்கள் அதே நேரம் கூட்டணியில் வெளியே வந்தார்கள் ஆனால் தொண்ணூற்றொம்பது என்ன இன்னொருத்தன் போய் உட்காருவான் அதுபோல் நாங்கள் பிஜேபி கிட்ட வெளியே வந்தவுடனேயே உடனடியாக கூட்டணி அமைத்தது திராவிட முன்னேற்றக் கழகம் பாஜக பாஜக கட்சியோடு கூட்டணி அமைத்தது ஐந்தாண்டு காலம் அமைச்சரவையில் இருந்தார்கள் அது பொருந்தும் கூட்டணியா அது பொருந்தாத கூட்டணியா ஸ்டாலின் அவர்கள் சொல்ல வேண்டும் அவர் தந்தை ஏற்படுத்திய அந்த கூட்டணியிலே முரசொலி மாறன் அவருடைய மாமா அவர்கள் அமைச்சராக ஐந்தாண்டு காலம் இருந்தார் அதற்கு பிறகு அவர்களை எல்லாம் கவிழ்த்து விட்டு பிறகு ரெண்டாயிரத்தி நாலில் சோனியா காந்தி காங்கிரசுடன் சேர்ந்து கூட்டணி அமைத்தார் ஆகவே சந்தர்ப்பவாத கூட்டணி அமைப்பது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கொள்கையாகும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கொள்கைக்காக தமிழ்நாட்டு நலனுக்காக அமைக்கின்ற ஒரு கூட்டணி அந்த கூட்டணியை அம்மா அவர்கள் அமைத்தார்கள் அமைத்த பிறகு அது வேண்டாம் என்று வெளியே வந்தார்கள் அதே போலதான் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சரியான முடிவெடுத்திருக்கிறார்கள் காரணம் இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டினுடைய அவலநிலை தெரியும் குடும்ப அரசியல் தெரியும் ஊழல் உங்களுக்கு தெரியும் அமித்ஷா அவர்களை வந்து பேட்டி கொடுக்கும் பொழுது முப்பதாயிரம் கோடி ஊழல் அமலாக்கத்துறை நடந்திருக்கும்னு சொல்லியிருக்கின்றார்கள் நான் எப்பொழுதுமே என் நான் கரூர பலமுறை நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த பகுதியில் செந்தில் பாலாஜி உண்மையை பேசுபவர் எதில் பேசுவார்னா ஊழல் செய்தது சரியாக சொல்பவர் செந்தில் பாலாஜி அவர்தான் அமைச்சராக பொழுது போக்குவரத்து அமைச்சராக இருக்கும் பொழுது நாங்கள்லாம் போஸ்டிங் போகிறதுக்கு பணம் வாங்கணும்னு சொல்லி ஹைகோர்ட்டில் விட்டு கொடுத்து பணத்தை திருப்பி கொடுத்தவர் அவரே ஒரு முறை சொன்னார் அமலாக்கம் ஆயிரம் கோடி என்றால் அதை நாற்பதாயிரம் கோடி என்று கூட சொல்லுவார்கள் என்று செந்தில் பாலாஜி சொன்னார் அதை தான் அமித்ஷா அவர்கள் அது குறிப்பிட்டிருக்கிறார் ஆகவே இந்த ஊழலை பற்றி அமித்ஷா சொல்லும்போது திமுக ஏன் இதுவரையில் வாய் திறக்காமல் இருக்கிறார்கள் அவர்களுக்கு இன்றைய தமிழக முதல்வர் மானு சுழற்சி பேசுகின்றார் தமிழர் உரிமைகளை பேசி பேசுகின்றார் அப்படிப்பட்டவர் தைரியம் இருந்தால் முப்பத்தொன்பதாயிரம் கோடி ஊழல் என்று பேசினாரே பல ஊழல்கள் எடுத்துக்கொண்டு அமித்ஷா அவர் மீது வழக்கு தொடை தயாரா சாதாரணமாக பேசினால் அண்ணா திமுக வழக்கு தொடுகின்ற ஸ்டாலின் அவர்கள் இந்த வழக்கு தொடர தயாராக இருக்கிறாரா இப்பொழுது அமைந்திருக்கின்ற இந்த கூட்டணியானது எடப்பாடி சாமி அவர்கள் சரியான கூட்டணி அமைத்திருக்கிறார்கள் நீங்கள் முஸ்லீம் வாக்கு போக சொன்னீங்க கூட்டணி என்பது உங்களுக்கு தெரியும் இந்த முன்னவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா சந்தித்தார்கள் நாங்கள் கொள்கை கூட்டணியில் சிறப்பாக இருப்பவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்திற்காக உரிமை கொடுப்பவர்கள் புரட்சி தலைவர் அம்மா காலத்திலிருந்தே இஸ்லாமிய மக்களுக்கு இஸ்லாமிய மக்களுக்கு எந்த விதமான இடையூறு வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணாதுரோ அவர்கள் பக்கம் இருக்கும் அதன் அடிப்படையில் தான் கூட்டணி என்ற நிலைமை வந்த பொழுது கூட பக்போர்டினுடைய அந்த சட்ட மசோதா வரும்பொழுது அனைத்து இந்திய அண்ணாதுரா சேர்ந்த நான்கு உறுப்பினர்களும் எதிர்த்து வாக்களித்திருக்கிறோம் பேசுவோம் நாங்கள் சொல்லியிருக்கோம் அப்படி இருக்கும் பொழுது இஸ்லாமிய மக்கள் இஸ்லாமிய மக்களுடைய உரிமையை பாதுகாக்கின்ற ஒரே ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணாது எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் ஆகவேதான் எங்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் இஸ்லாமிய சமுதாய சமுதாயம் சேர்ந்தவர்கள் ஒரு நல்ல வாக்களிப்பார்கள் அவரும் சுமூகமான உறவு இருக்கிறது இந்த தவறான செய்தியை இப்பொழுது ஊடகங்களிலே இப்பொழுது வந்து இந்த கூட்டணியினாக காரணமாக ஏதோ அனைத்து இந்திய அண்ணா துறையினர் வாக்கு வைத்து குறைந்து விடும் என்று சொல்வதெல்லாம் ஒரு விவாதத்துக்காக இருக்குமே வழியே மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள் இஸ்லாமிய மக்களுக்கு என்றென்றும் உதவியாக சொல்ல பார்க்கணும் ஆட்சிக்கு போகிறதுக்கு திட்டத்தை அம்மா அவர்கள் கொடுத்தார்கள் அதே மாதிரி அரிசி அந்த நோன்பு முன்னாடி அதற்காக கொடுத்தார்கள் பல்வேறு சலுகைகளை கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திமுக போய் கஞ்சி குடிச்சிட்டு வருவாங்களே தவிர ஆனால் சொந்த சலவிலே நோன்பு நடத்துவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆகவே இஸ்லாமிய மக்களுக்கு தெரியும் இஸ்லாமிய மக்களுக்கு ஆபத்து இருந்தால் இந்த கூட்டணியிலிருந்து நாங்கள் சரியான முறையில் அதற்காக உரிமையை கொடுப்போம் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்பது தெரியும் அதனால்தான் வக்போர்டில் வரும்பொழுது எதிர் இருக்கின்றோம் ஆகவே காலை இந்த கூட்டணிக்காகவோ அதற்காக பயந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமிகள் பின்வாங்கவில்லை அவர் மிகவும் மிக்கவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறந்த நான்கான சிறப்பாக ஆட்சி செய்தவர் தமிழக மக்கள் நன்மை பெற்றவர் ஒரு ஏழை விவசாயி அவருக்கு இந்த நாட்டு மக்களுடைய உணர்வுகள் தெரியும் அதன் அடிப்படையில் தான் அவர் இந்த கூட்டணி அமைத்திருக்கின்றார் அது மட்டுமல்ல இது திடீரென்று கூட்டணி அமைக்கவில்லை சென்ற பொதுக்குழு செயற்குழுவிலே அவருக்கு முழு அதிகாரம் தரப்பட்டது திராவிட முன்னேற்றத்தை இருந்தாலும் மற்ற சேர்க்க வேண்டும் கூட்டணி சேர்க்க வேண்டும் என்று தெளிவாக அந்த செயற்குடன் பொதுக்கூட உரிமை தரப்பட்டது அதன் அடிப்படையில் தான் ஜனநாயக அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்பொழுது பாஜக கட்சியினுடைய கூட்டணி அமைச்சர்